அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் கடவுளின் கிருபை பெற எப்படி கற்றுக்கொள்ள முடியும் என்றும், கடவுள் நம்மூலம் விஷயங்களை செய்ய நாம் அனுமதிக்க விடுவோமானால் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்யும் பலனை பெறுவோம். அதை நீங்கள் மேற்கோள் காட்டும் ஒரு சிறிய வசனத்தினால் மாத்திரம் அல்ல, உங்களால் நிச்சயமாகவே செய்ய முடியும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறாரோ அதை நீங்கள் கடவுளின் கிருபையால் செய்ய முடியும். நீங்கள் கேட்கலாம், நான் ஏன் ரொம்ப ரொம்ப விரக்தியாகிறேன்? <laughs> நான் அதைத்தான் விளக்க போறேன். நான் இங்கு ஒரு விளக்கை வைத்தேன். ஏன் இங்க ஒளி இல்லை? ஏய் விளக்கே, நீ ஒளி கொடுக்கணும்னு தான் எதிர்பார்க்கப்படுற. உன்னோட ஒளி எங்க? ஏன் நீ எரிய மாட்டேங்கிற? ஓ, மின்சாரத்தோட இணைக்கப்படலையா? ஓ, ஃப்ளக் பாயிண்ட் இதில் கனெக்ஷன் கொடுக்கணும்ல. ஓ ஓ, இது சுலபம் இல்லையா? சரி, இங்கே ஒரு சக்தி வாய்ந்த மின்சாரம் இருக்குமானால் அந்த சக்தி தான் கடவுள். <laughs> யாரோ அதை ஏற்கனவே பெற்றுக்கொள்கிறீர்கள். <laughs> நீங்கள் எவ்வளவு புத்திசாலி என்று பாருங்கள். வெளிப்பாடு, இங்கே ஒரு சக்தி உள்ளது. விளக்கு மின்சாரத்தோடு இணைக்கப்படவில்லை என்றால் அது அந்த சக்தியின் தவறு இல்லை. ஒவ்வொரு முறையும் நீங்கள் விரக்தி அடைந்ததாக உணர்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் கடவுளோடு இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் பலனற்று போவதாக உணர்ந்தால் ஒரு கணம் எடுத்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் கடவுளோடு இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் கடவுளால் நிரம்பி இருக்கிறீர்கள் என்ற உறுதி இல்லாமல் காலையில் உங்கள் கதவை திறந்து வெளியே செல்ல நீங்கள் முயற்சி செய்யாது இருங்கள். அது உங்கள் முட்டாள்தனமான செய்கை. சரி, இங்கே மற்றொரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். நாம் என்று எல்லாவற்றையும் நிரப்புகிறோம். நாம் இந்த கணினியை சரியாக மின்சாரத்தோடு இணைக்கிறோம். நாம் இந்த விஷயத்தை அதன் மின்சக்தி எவ்வாறு இருக்கிறது என்று ஒரு நாளைக்கு பலமுறை சரிபார்க்கிறோம். இங்கு மற்றும் ஒரு வெளிப்பாடு வருகிறது. உங்கள் ஐபோன் சரியாக எங்க மின்சக்தி அளிக்க வேண்டும்? ஓ my God! நீங்கள் உடைகளை சரியாக அணியாவிட்டாலும் போனை எடுத்து போக மறக்க மாட்டீர்கள். உங்களில் பலர் தங்கள் பைபிளை எடுக்க முடியாமல் மறந்துவிட்டாலும் அதற்காக திரும்பி வர மாட்டீர்கள்.
ஓ, நான் அப்படி சொல்லலை, பாசாங்கு தான் செஞ்சேன். நான் நாளைக்கு அதை செஞ்சுக்கிறேன், பிரச்சனை இல்லை. இன்று நான் காரில் உட்கார்ந்து மதிய உணவு வேளையில் பைபிள் வாசிப்பேன். ஆனால் இன்னொரு நாள் அதை செய்ய முடியும் என்று சொல்வேன். தொலைபேசியை பெற நாங்கள் திரும்ப போகிறோம், அல்லது தொலைபேசியை பெற யாரையாவது அனுப்புகிறோம். நாங்கள் தொலைபேசி இல்லாமல் வெளியே போவதில்லை. நாங்கள் மிக முக்கியமானவர்கள். அதனால் எங்களுக்கு தொலைபேசி கட்டாயம் வேண்டும். நாங்கள் 5 வினாடி கூட எல்லோரிடமிருந்து துண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்க முடியாது என்று கடவுளுக்கு தெரியும். அதனால் தான் நாம் தொலைபேசியை மின்சக்தியினால் நிரப்பி வைக்க வேண்டும். நான் கணக்கிட்டு பார்த்தேன். நான் 10 சாதனங்களை மின்சக்தியால் நிரப்ப வேண்டும். நான் என் பெல்ட்டில் அணிந்திருக்கும் அந்த சிறிய கருவி நான் நடைபயிற்சியில் எத்தனை அடிகள் நடந்திருக்கிறேன் என்று காண்பிக்கிறது. ஒவ்வொரு அடியும் கலோரிக்கு காரணமாக இருக்கிறது. <laughs> அது மட்டும் இல்லை, என்னுடைய முகத்தை பாலிஷ் பண்ற மிஷின் என்கிட்ட இருக்கு. அது என் முகத்தை பாலிஷ் பண்ணும்படி முற்றிலும் மின்சக்தியால் நிரப்பப்படணும். அதுக்காக நான் என் கண் இமைகளை மிருதுவாக்குற ஒரு சிறப்பு சிறிய கருவியை மின்சக்தியால் நிரப்பணும். <laughs> உங்கள் வீடு முழுவதும் மின்சக்தி பாய்ந்து கொண்டிருக்கும் கம்பியால் நிரம்பி இருக்கிறது. சுருங்க சொன்னால் உங்களை தவிர நீங்கள் எல்லாவற்றையும் மின்சக்தியால் நிரப்புகிறீர்கள். இன்னைக்கு நான் விரக்தியா இருக்கேன். நான் ஏன் இவ்வளவு விரக்தியா இருக்கேன்னு எனக்கு தெரியாது. இதனால நான் ரொம்ப நொந்து போய் சோர்ந்து இருக்கேன். ஆகவே தான் நான் ரொம்ப விரக்தியா இருக்கேன். கடவுளே, நான் இனிமேல் இதை சகிக்க முடியாது. <laughs> உங்களில் சிலர் இந்த மாநாட்டிற்கு இன்று வந்து, கடவுளே நீங்க இன்னைக்கு எனக்கு சரியானதை காட்டலன்னா <laughs> நான் இன்று உங்களிடமிருந்து ஒரு வார்த்தைக்காக காத்திருக்கிறேன். எனக்கு கிடைத்து விட்டது. அந்த சக்தியால் நிரப்புகிறேன். நான் முதலில் இதை கற்றபோது ஒவ்வொரு நாள் காலையிலும் கடவுளோடு நேரத்தை செலவழித்தேன். அப்படி செய்யாமல் என் வீட்டை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். நான் அதை செய்ய மாட்டேன். உடனடியாக அவர்களை விட்டு கடந்து விடுவேன். <laughs> மலையின் மேல் ஏறி அங்கு ஜெபம் செய்தார். அவர்கள் அவரை தொடர்ந்து சென்றதால் அவர் அங்கே அதிக ஊழியம் செய்ய வேண்டியதாய் இருந்தது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தேவனுடைய வார்த்தையில் ஒன்றும் கூட்ட முயற்சிக்க கூடாது. ஆனால் அவர் சோர்வடைந்திருப்பார் என்று கூட நீங்கள் அறிந்திருக்கலாம். அவரது சீஷர்கள் ஒருவேளை அவரை கோபமடைய செய்திருக்கலாம். அது அவரை சோர்வடைய வைத்திருக்கலாம். ஒருவேளை அவர் அப்படி இருந்திருந்தால், பிதாவே, நான் ஒரு நிமிடம் இவர்களை விட்டு கடந்து செல்கிறேன். <laughs> உங்களில் சிலர், தேவனே, நான் அதை பற்றி கற்றுக்கொண்டது நான் வெடித்து சோர்வாகும் முன் அந்த இடத்தை விட்டு கடந்து போவேன் என்பதுதான். என் பேட்டரி மிகவும் கீழே போய்விட்டது. நான் அதை மீண்டும் சார்ஜ் பண்ண வேண்டும். அது நீண்ட நேரத்திற்கு இருக்காது என்று உங்கள் பாத்ரூமுக்கு சென்று 2 நிமிடம் சார்ஜ் செய்யுங்கள். பிறகு, நல்லது தேவனே.
நாம் தேவ ஆவியினால் நடக்க விரும்புகிறோம். ஆகவே நாம் மிக கருத்துள்ளவர்களாகவும் உணர்வுள்ளவர்களாக என்ன நாம் பெற்றுக்கொள்ள செல்கிறோம் என்றும் நாம் சில இடங்களுக்கு போக வேண்டியவர்களாகவும் திரும்ப வேண்டும். சிலர் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டால், நான் வெளியே செல்கிறேன், திரும்பவும் உள்ளே வருவேன் என்று சொல்லுங்கள். அது ஒரு நல்ல உரையாடலாக இருக்கும். எங்க போறீங்க? நான் சொல்வேன், நான் வெளியே போறேன், நான் மறுபடியும் திரும்ப வரப்போறேன், ஒரு சில நொடிகளில் வந்துடுவேன். நீங்க உள்ள இருந்தா சிறந்ததா உணர்வீங்க. நான் எப்போது இதை கற்றுக்கொண்டேனோ அன்றிலிருந்து ஒவ்வொரு காலையும் தேவனோடு நேரங்களை செலவிட்டேன். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் தேவனோடு நேரம் செலவிடாமல் வெளியே செல்வதென்பது என்னால் முடியவே முடியாது. நான் நேரத்தை கொடுக்காமல் அதனால் வரும் பலனை எடுத்துக்கொள்ள முடியாது. எதை எடுத்துக்கொள்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. கடவுள் எனக்கு உதவவில்லை என்றால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. கடவுளின் உதவி <laughs> நிச்சயம் இருக்க வேண்டும். விரக்தி மாம்சக்கிரியைகளுக்கு சமமானது. விரக்தி மாம்சக்கிரியைகளுக்கு சமமானது என்று என் குளிர்சாதன பெட்டியில் ஒரு குறியீட்டை வைத்துக் கொண்டேன். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நமக்கு விரக்தி வரும்போது நாம் மாம்சத்தின் கிரியைகள் மூலமாக ஏதாவது செய்ய முயற்சிக்காமல் கடவுளின் உதவியை நாட வேண்டும். நாம் மாம்ச கிரியைகளை விட்டால்தான் கடவுள் உதவி செய்வார். நாம் அவரிடம் சென்று, கடவுளே, என் வாழ்க்கையில் இது நடப்பதற்கு உமது கிருபை எனக்கு தேவை என்று சொல்லுங்கள். கிருபை வியக்க வைக்கும் அற்புதமான கிருபை. கடவுள் நம்மை ரட்சித்து விட்டு பிறகு நம் வாழ்நாள் முழுவதும் நம்மை விரக்தி அடையும்படி விட்டு விடுவாரோ? விரக்தி அடையும் போது கடவுள் வார்த்தை எனக்கு நினைவு வரும். உண்மையில் தேவாலயத்திற்கு சென்று கடவுள் பற்றிய செய்தியை கேட்க விரும்புகிறேன். உங்கள் வாயினால் அல்லது மனதினால் இப்படி சொல்லுங்கள். உங்கள் கணவருக்கு இணங்குங்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்னது உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் நானே அதை கடைபிடிக்க மாட்டேன். நான் ஆண்களால் தவறாக கையாளப்பட்டேன் மற்றும் இங்கே என் மனோபாவம் இப்படியாக இருந்தது. என் வாழ்நாள் முழுவதும் எந்த ஆண்மகனும் மீண்டும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல முடியாது. என்னோடு சேர்ந்து கொள்ள இங்கு சில சகோதரிகள் இருப்பீர்கள். ஆனால் நான் மிகவும் இயேசுவை நேசிப்பதால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரோ அது என்னை எவ்வளவு காயப்படுத்தினாலும் அதற்கு அதிகமாக செலவு செய்வதாக இருந்தாலும் அதை நான் செய்வேன். பிறகு நான் நினைக்கிறேன், சரி, அதை போலவே நான் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நான் ஒரு இணக்கமான மனைவியாக இருப்பேன். அதனால் நான் இந்த திட்டத்தை போட்டேன். எங்கள் திட்டங்களை போட்டபோது அது சூடான காற்று நிறைந்த ஒரு பலூன் போல இருந்தது. எல்லாம் கிடைத்தது போல் உணர்ந்தேன். ஆமாம், கடவுளுக்கு நன்றி, நான் வீட்டுக்கு போறேன், நான் இனிமையா இருக்க போறேன், நான் தேவுக்கு சேவை செய்ய போறேன். உங்களுக்கு தெரியும், நான் கடவுளோட செய்தியை கேட்பேன். அதுக்கப்புறம் நான் நினைப்பேன், ஓ ஆமாம் ஆமாம், அவருக்கு பிடிச்ச உணவெல்லாம் சமைக்க போறேன். நான் விரும்பாததை அவர் சொன்னாலும் அதை மறுக்காம நான் சொல்வேன், ஓகே my darling. அதனால் எனக்கு என் திட்டம் இருந்தது. என் மாம்சம் முழுமையாக என்னில் நிரம்பி இருந்தது. ஓ, அந்த பலூனை நீ கட்டலையா? ஓ இல்லையா? அதை பார், போது போது போது, காத்து போது போது. ஊ தேவனே, நான் இதை நினைச்சு ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன். நான் முயற்சி செய்கிறேன். நான் என்ன செய்கிறேன்னு எனக்கு கவலை இல்லை தேவனே. ஒன்றுமே மாற போகிறது இல்லை, எதுவுமே மாறாது, எல்லாம் போச்சு, எல்லாமே போச்சு. இதுதான் நாம. பிறகு மீண்டும் நம்மை பற்றி பேசுவோம். ஆமா, கடவுளை துதிக்கிற, நான் அதிகமா பேசுறேன், நான் அமைதியா இருக்க போறேன். நான் இனிமையாக இருக்க முடிவெடுத்த போது என்னை பார்த்திருக்க வேண்டும். ஓ கடவுளே, இரக்கமாயிரும். நான் நாளைக்கு அந்த கதையில் சிலவற்றை சொல்கிறேன். நேர்மையாகவும் உண்மையாகவும் நீண்ட காலமாக ஒரு கிறிஸ்தவளாக இருக்கிறேன். ஆனால் 70ஆம் ஆண்டுகளில் கடவுள் என் வாழ்க்கையை மிகவும் தனித்துவமானதாகவும் குறிப்பிடத்தக்க விதத்திலும் தொட்டார். நான் உண்மையில் அவரை அதிகமாக நேசிப்பதாலும் கடவுளின் வார்த்தையில் நான் அதிகமாக வாஞ்சியோடு இருப்பதாலும் அவர் செய்ய சொன்னதையே நான் செய்வதற்கு விரும்பினேன். ஆனால் நேர்மையாக இன்று உங்களுக்கு சொல்வதை நான் அதிகமாக ஆய்வு செய்து கடவுளின் செய்திகளை கேட்டாலும் அதனால் நான் அதிகமாக விரக்தி அடைந்தேன். ஏனென்றால் அவை ஒவ்வொன்றையும் நான் செய்ய முயற்சி செய்தேன். நீங்கள் எப்போதாவது தேவாலயத்திற்கு சோர்வோடு சென்று உள்ளே போன நிலைமையை விட வெளியே வரும்போது சோர்வாக உணர்ந்திருக்கிறீர்களா? 3 பிரச்சனைகளோடு சென்றவர்கள் வெளியே வந்தபோது அந்த பிரச்சனைகள் பத்தாகிவிட்டதாக உணர்கிறீர்களா? எனக்கு தேவையில்லாத ஒரு செய்தியும் அங்கே இல்லை. கடவுள் என்னை மாற்ற அனுமதிக்க நான் தீவிரமாக விரும்புவதற்கு முன் தேவுக்கு தான் எல்லா பிரச்சனையும் என்று நினைத்தேன். ஆனால் எனக்கு தான் என்று உணரவில்லை. பிறகு அது எனக்கு தான் என்று கண்டுகொண்டு என்னை மாற்றுவதற்கு முயற்சி செய்தேன். நான் மாம்சத்தின் கிரியைகளால் எத்தனை ஆண்டுகளை வீணாக்கி கடவுளால் மாத்திரம் செய்யக்கூடியதை நான் செய்ய முயற்சித்து கடவுள் என் மேல் கோபமாய் இருந்ததை நான் உணர்ந்தேன். பின்னர் இறுதியாக நான் ரட்சிக்கப்பட்ட அதே வழியில் கிருபையால் விசுவாசத்தின் மூலம், ஆம், விசுவாசத்தினால் கிருபையின் மூலம் இப்படி மாற்றி மாற்றி என் வாழ்வில் நடக்கவும் வாழவும் முழுமையாக கற்றுக்கொண்டேன். நான் கடவுளிடம் சென்று, கடவுளே, நான் இதை செய்ய முடியாது, இதை செய்ய விரும்புகிறேன், நான் உங்களை மகிழ்விக்க விரும்புகிறேன், நீங்கள் எனக்குள் அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். அடுத்த நாள் நான் எந்த விளைவையும் பார்க்கவில்லை என்றாலும் நான் சோர்வடைவதில்லை. கடவுளே, நீங்கள் கிரியை செய்கிறீர்கள் என்று நான் உங்களை நம்புகிறேன். நீங்கள் கிரியை செய்வதை நம்புகிறேன். நீங்கள் எப்போதாவது ஒருவருக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களா? அவர்களுக்காக ஜெபம் செய்த பிறகு அவர்கள் இன்னும் மோசமாக நடந்து கொள்கிறார்களா? அது உண்மையில் ஒரு நல்ல அறிகுறி. நீங்கள் சொல்வது சரிதானே? நிச்சயமாக. நீங்கள் பிரார்த்தனை செய்த அந்த நிமிடமே கடவுள் அவர்களில் கிரியை செய்ய தொடங்கிவிட்டார். அதன் விளைவாக அந்த நிலைப்பாட்டால் தான் அவர்கள் முன்பிருந்ததை விட மோசமாக உணர்கிறார்கள் என்று அர்த்தம்.
ஒரு வருந்தத்தக்க கருத்து என்னவென்றால், நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே செஞ்சிருக்கேன், இனிமே நான் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, ஆனாலும் பிரார்த்திக்கிறேன். நாம் ஜெபிப்பது சுவாசத்தை போன்று இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டேன். எல்லாவற்றை குறித்தும் ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் செய்வதற்காக காத்திருக்க வேண்டாம். ஆமா, நான் ஜெபிக்கும் போது அதை பற்றி ஜெபிக்கிறேன். இல்லை, இப்பவே ஜெபம் செய்யுங்க. இது என்னுடைய ஆன்மீக ஜெபம். இதை ஒவ்வொரு நாளும் 100 தடவை நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஓ கடவுளே, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவும். எந்த ஒரு விஷயத்தை பார்க்கிலும் 2 விஷயங்கள் என்னிடம் உள்ளது. அது இயேசுவை உம்மை நேசிக்கிறேன், எனக்கு உதவும். நான் இயேசுவை நேசிக்கிறேன், எனக்கு உதவுங்கள். நான் இயேசுவை நேசிக்கிறேன், எனக்கு உதவுங்கள். எனக்குள் எப்பொழுதும் நாள் முழுவதும் சொல்வது, இங்கே வருவதற்கு முன்னும் சொன்னது, இயேசுவை உம்மை நேசிக்கிறேன், எனக்கு உதவும். தேவன் எனக்காக யாவும் செய்து முடித்தபடியால் அவரை நேசிக்கிறேன், ஆகவே இங்கிருக்கிறேன். எனக்காக அதிக காரியங்கள் செய்த தேவன் எனக்கு காட்டாமல் அதிகம் எதையும் செய்தது இல்லை. மற்றும் நான் அவரை அதிகமாக சார்ந்திருக்கிறேன். அது எனக்கு மிகவும் அதிக எச்சரிக்கையை கொடுப்பதாயிருக்கிறது. தேவன் அதை வெளிப்படுத்தாமல் இருந்தால் எனக்கு அது சிறுமையாயும் குழப்பமாயும் இருந்திருக்கும். உங்களுக்கு தெரியுமா, அவர் என்றுமே தோற்பதில்லை. மற்றவர்களை விட நான் பல நல்ல கூட்டங்களை பெற்றிருக்கிறேன். ஆனால் நேர்மையாக சொல்கிறேன், பணிவோடும் சொல்கிறேன், எங்கு நாம் சென்றாலும் நமக்கு நல்ல பல கூட்டங்கள் இருக்கிறது. இது எனக்காக அல்ல, இது தேவனுக்காக. நீங்கள் தேவனிடமிருந்து என்னென்ன பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்ற ஆர்வத்திற்காகவும், நீங்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது பலன் இழந்தவர்களாக நினைத்தால் நீங்கள் உங்களை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் அதை தடுக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் நண்பர்கள் அதை தடுக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் வெளி வேலைகள் அதை தடுக்க அனுமதிக்காதீர்கள். வேறு எந்த வேலையும் உங்கள் புதுப்பித்தலை தடுக்காதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் பலனை புதுப்பிக்க செல்கிறீர்கள். நான் சொல்வதை கேட்கிறீர்களா? ஆனால் நாம் அதை சட்டத்தை போல் கற்றுக்கொள்ளுவோம். அது புதிய சட்டம் அல்ல. இப்பொழுது நான் காண்பது தேவனிடம் எனக்குள்ள என்னுடைய பற்றானது வாக்குத்தத்தமாக என்மேல் இருப்பதாக விசுவாசிக்கிறேன். அவர் மேல் சார்ந்திருக்கும் அன்பை உணர்கிறேன். அது உண்மையானது. ஏனென்றால் அவர் என்னில் இருக்கிறார். நான் அவரை விசுவாசித்து அவர் மேல் நான் சார்ந்து இருப்பதால் அவர் என் மூலமாக கிரியை செய்கின்றார். ஆனால் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் அவர் செய்வதில்லை. எப்பொழுதும் சிறிது சிறிதாக மகிமையின் மேல் மகிமையாக, சிறிது சிறிதாக மகிமையின் மேல் மகிமையாக, சிறிதளவு முன்னேற்றம் அடைந்துள்ளேன் என்று நினைக்கிறேன். சிறிது சிறிதாக முன்னேறுகிறேன், விசுவாசிக்கிறேன். சிறிது சிறிதாக முன்னேறுகிறேன், விசுவாசிக்கிறேன். எனக்குள்ளே நல்ல செயல்களை செய்ய ஆரம்பித்த தேவன் அதை நல்ல முறையில் முடிக்கவும் செய்வார். அதை தேவன் பாதியில் விட்டு செல்வது இல்லை, முழுவதும் முடிக்கவே முடிப்பார். நாம் அதை பாதியிலே முடிக்க முடியாமல் தவித்தாலும் அவர் நமக்காக முடிக்கவே முடிப்பார்.
இப்போது சிலருக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைத்திருக்க வேண்டும். இதை யாருக்காவது எங்கேயாவது நீங்கள் செய்ய வேண்டும் என்று சிறிது உணர்ந்திருக்கலாம். ஓ, நான் அதை செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் இல்லையா? கலாத்தியர் 3:10 கூறுகிறது, நாம் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்தால் அல்லது நியாயப்பிரமாணத்தின் மூலமாக கடவுளோடு நேரடியாக நெருங்க முயற்சி செய்யும் போது நாம் ஏமாற்றத்திற்கு ஆளாகிறோம். நாம் ஏமாற்றம் அடைகின்றோம். இதை பற்றி சிந்தித்து படித்து முடிக்கும் வரை நாம் மேற்கொள்ள முடியாது. நான் இப்போது தயவோடு இருக்க வேண்டும், இல்லை என்றால் கடவுளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். நீங்கள் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது கடவுளுடைய ஒரு பரிசு. நீங்கள் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு பொறுமையாயிருக்கிறீர்கள். இது கடவுளுடைய ஒரு பரிசு. நீங்கள் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு தயவாக இருக்கிறீர்கள். இதுவும் கடவுளின் பரிசு. நீங்கள் என்னை கேட்கிறீர்களா? <laughs> கிருபையால் நான் இன்று பிரசங்கிக்கிறேன், விசுவாசத்தினால் ஒரு நல்ல வேலையை செய்கிறேன். <laughs> ஆனால் அது வேலைக்கான ஒரு பரிசுமாகும். ஆமென். இதுவும் கடவுளின் ஒரு பரிசு. நான் இஸ்ரவேலை போல பாட முடியாது, ஏனென்றால் அவர் அதை கடவுளின் பரிசாக செய்தார். நான் கடவுளை பரிசாக அளித்ததால் நான் ரெயின்ஹார்ட் போல ஆப்பிரிக்காவை சுவிசேஷமயமாக்க முடியாது, ஏனென்றால் அவர் அதை கடவுளின் பரிசாக செய்தார். ஏன் எல்லோரும் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காமல் யாராலும் செய்ய முடியாத ஒன்றை உங்களால் செய்ய முடியும் என்பதை உணருங்கள். வேறு யாராலும் செய்ய முடியாததை நீங்கள் செய்ய முடியும். ஆமென். நீங்கள் உங்களை விரும்புங்கள். நான் ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறேன் என்று தெரியுமா? நான் அந்த சூடான காற்று பலூன்களில் ஒன்றைப் போலவே ஒலிக்கிறேன். ஆனால் நான் அந்த வழியில் அப்படி இல்லை. ஒவ்வொரு நாள் காலையும் நான் எழுந்ததும், நான் படுக்கை விட்டு எழும் முன் நான் சொல்வேன், உம்மை நான் நேசிக்கிறேன் தேவனே. நான் என் வாழ்வை நேசிக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். நான் மக்களை நேசிக்கிறேன். நீங்கள் உங்களை நேசிக்கிறீர்களா? ஆம், ஆமாம். நான் என் மாம்சத்தை நேசிக்கவில்லை. நான் புதியதாக்கப்பட்ட என்னை நேசிக்கிறேன். எனக்குள்ளே கடவுள் உருவாக்கிய புதிய மனுஷனை நான் நேசிக்கிறேன். நான் அதை தழுவிக் கொண்டிருக்கிறேன். இப்போது நான் கிறிஸ்துவுக்குள் புதிய மனுஷனாக இருக்கிறேன். மீதி காரியங்களை கடவுள் பார்த்துக் கொள்வார். விளிம்புகளை சுற்றியுள்ள கடின பாதையைப் போல இருக்கிறேன். ஆனால் கடவுள் என்னை தொட்டபோது நான் அறிந்தது போல் உங்களை தொட்டபோதும் உங்களையும் அறிந்திருக்கிறார். கடவுள் உங்களை கண்டு ஆச்சரியப்படவில்லை, ஆச்சரியப்பட போவதும் இல்லை. ஆம், அவருக்கு உங்களை பற்றி எல்லாம் தெரியும்.
ஓ என் மகனே ரெயின்ஹார்ட், உன்னுடைய குணங்களை நான் முன்னமே அறிந்திருந்தால் நான் உன்னை ஆப்பிரிக்காவுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க அழைத்திருக்க மாட்டேனே. இஸ்ரவேல், நான் உன்னை ஒருபோதும் அழைத்திருக்க மாட்டேன் என்று சொல்லவில்லை. தேவன் உலகில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். ஓ இஸ்ரவேல், உன்னை பற்றி எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் உன்னையும் நான் அழைத்திருக்க மாட்டேன். என்ன செய்வது? உலகத்தில் பலவீனமானவைகள் எவை என்று தேவன் தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். தேவ உதவி பெறும் ஒரே வகையான மக்கள் தாழ்மை உள்ளவர்கள். மனத்தாழ்மை உள்ளவர்கள் உதவி பெறுவார்கள். இது ஒரு நல்ல செய்தி. தேவனே, எனக்கு உதவி தேவை, எனக்கு உதவி தேவை. 1 பேதுரு 5:5. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தேவனிடம் பேச பிரியப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். என் வாழ்க்கையில சொற்களால் தவறளிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். உதவும் தேவனே. ம் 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 ம். உண்மையில் அது நடக்க போகுது, சந்தேகமா இருக்கு. என் வாழ்க்கையில எப்பவுமே நான் தவறிழைக்க மாட்டேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். என் வார்த்தையில தப்பு இருக்காது. ஆனா இனியும் அது நடக்குமா நடக்காதான்னு சந்தேகமா இருக்கு. நான் முன்னேறியுள்ளேன். கிட்டத்தட்ட 40 வருடங்களாக ஒவ்வொரு நாளிலும் தேவ வார்த்தையை பிரசங்கித்து கிறிஸ்துவின் சரீரத்தில் வாயாக இருக்கிறேன். சில நேரம் அதை எங்கே செயல்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது, எங்கே மூடப்பட வேண்டும் என்று அறிய வேண்டும். நான் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். சுவையாக நன்றாக பேச முயற்சித்தேன். ஆனால் நான் உலகில் எதையும் விட என் கணவரை அதிகம் விரும்ப காரணம் தேவ் என்னை நானாகவே இருக்க அனுமதிக்கிறார். அவர்தான், அதாவது நான் முரட்டுத்தனமாக இருந்தால் தேவனிடம் சொல்வார், உன்னை திருமணம் செய்து கொள்ளும் போது இருந்த அனல் இன்னும் இருக்கிறது என்று சொல்லி சிரிக்க வைப்பார்.
கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். நீங்கள் உங்களுக்கே ஒரு உதவி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் பலன்களை அல்ல, பலவீனங்களை தேவனிடத்தில் கொடுங்கள். அவை எல்லாவற்றையும் தேவன் சரி செய்து விடுவார். ஆனால் இது எனக்கு இல்லை. நிச்சயமாக எனக்கு அது இல்லை, இல்லை, இல்லை. எனக்கு தாளந்து இல்லை. அதை நீங்கள் பெற முடியும். நாம் எப்போதும் நம்முடைய பலத்தை பார்த்து மகிழ வேண்டும் என்று நினைப்போம். ஓ ஓஹோ. ஆனால் அவருடைய பலம் நம் பலவீனத்தில் நம்மை பரிபூரணமாக்குகிறது. ஞானிகளை குழப்புவதற்காக உலகின் பலவீனமான முட்டாள்தனமானவைகளை அவர் தெரிந்து கொள்கிறார். அவருக்கு திறனுள்ளவர் தேவையில்லை, அதை உபயோகப்படுத்தும் நபர் தேவை. நீங்கள் அவரிடம் சென்று கூறுங்கள், நான் இங்கே இருக்கிறேன் கடவுளே, என்னால் எதையும் செய்ய முடியும். கடவுள் செய்வதை கண்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அது சரிதானே? தெரசா என்ற பெண் முதல் முறையாக அவள் என் மூலமாக நற்செய்தியை கேட்டபோது அவள் சிறையில் இருந்தாள். இப்போது நற்செய்தியை பிரசங்கிக்கிறாள். ஆமென், ஆமென். தெரசா, நீங்கள் யார் என்று அவர்கள் பார்க்கும்படி கையை அசையுங்கள். ஓ my God. ஏன் சிறையில் இருந்தார்கள்? போதை மருந்துகளை விற்பது அல்லது போதை மருந்துகளை வைத்திருப்பதாலா? போதை மருந்துகளை உபயோகிப்பதால் மக்களின் வாழ்க்கை மிக குழம்பி இருந்தது. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கடவுள் அவளை பிடித்தார். கடவுள் உங்களை பிடிக்கும்போது நீங்கள் மாற்றப்பட்ட பெண்மணியாக அல்லது மாற்றப்பட்ட ஆணாக மாறிவிடுவீர்கள். ஆமென். 1 பேதுரு 5:5. அந்தப்படி இளைஞரே மற்றும் குறைந்த தரவரிசையில் உள்ளவர்களே, மூப்பர்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செலுத்துதல், கீழ்ப்படிதல், தாழ்மையை அணிந்து கொள்ளுதல். அவர்கள் ஆலோசனைப்படியே <laughs> அவர்களது ஆலோசனையின்படியே நடத்தல். இங்கு வார்த்தை உங்களை விட அதிகமாய் ஞானம் உள்ளவர்களிடம் சமர்ப்பித்து உங்கள் வாழ்நாட்களை விட அதிகமாய் வாழ்ந்தவரிடம் தாழ்மையோடு பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறது. நீங்கள் மனத்தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள். நான் மனத்தாழ்மையை காட்டினால் நல்லொழுக்கத்திற்கு அடையாளம் என்று நினைக்கின்றேன். அது உயர்ந்த நல்லொழுக்கம். மனத்தாழ்மைதான் நல்லொழுக்கத்தின் அடையாளம். உண்மையில் நான் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். எல்லா பாவங்களும் பெருமையில் வேரூன்றி இருப்பதாக எண்ணுகிறேன். ஏனென்றால் பெருமை சாத்தான் செய்த பாவம். நான் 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 மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். ஒரு பணிவுடையவனைப் போலவும் அதன் மறைப்பு உங்களிடமிருந்து விலக்கப்படாமல் இருக்கவும். இதன் ஆழமான அர்த்தத்திற்குள் கடந்து செல்வோம். பெருமையிலிருந்தும் அகந்தையிலிருந்தும் விடுதலை ஆகுங்கள். ஏனென்றால் தேவன், நீங்கள் ஒரு பகுதியை இங்குதான் பார்க்க வேண்டும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். திடுக்கிட்டவர், மந்தமானவர், வெறுக்கத்தக்கவர், பெருமிதம் கொண்டவர், பெருமை உடையவர். அவர்களை அப்போஸ்தலர் எதிர்த்து நிற்கிறார்.
அவர்களை தோற்கடித்தார். நான் ஏன் விரக்தி அடைந்தேன்? சூழ்நிலை என்னை விரக்தியடைய செய்ததா? தேவ் என்னை விரக்தியடைய செய்தாரா? என் பிள்ளைகள் என்னை விரக்தியடைய செய்தார்களா? இல்லை, கடவுள் என்னை விரக்தியடைய செய்தார் என்று கூறுகிறது. நீ என்ன சொல்கிறாய்? ஏன் கடவுள் என்னை விரக்தியடை செய்தார் என்று நான் என்னை தாழ்த்தி அவர் எல்லாவற்றையும் எனக்கு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று எனக்கு கற்பிக்க முயற்சி செய்தார் என்று கூறினேன். இதை இப்போது கற்றுக்கொள்ளுங்கள். பாருங்கள், <laughs> கடவுள் உன் சுய கிரியையை அனுமதிக்க போவது இல்லை. சுயமுயற்சியால் அதே காரியத்தை சுற்றி சுற்றி வந்து விரக்தி அடைவீர்கள். நான் இன்னும் சில நேரங்களில் அவ்வாறு உள்ளேன். நீங்கள் உங்களை வெறுமையாக்கி, நான் உம்மையன்றி ஒன்றும் இல்லை கடவுளே, நீர் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதென்று உண்மையான மனத்தாழ்மையுடன் உதவி பெறுங்கள். அவர் உதவுவார். அது உங்கள் பணிவுக்கு கிடைத்த உதவி. <laughs> நம் வாழ்வில் நம் எல்லோருக்கும் இரண்டு தேர்வுகள் உள்ளன. ஒன்று, நம் வாழ்வில் ஏமாற்றத்தோடு வாழலாம். இன்னொன்று, நாம் தேவனை பணிந்து அவரிடம் சென்று உதவி கேட்கலாம். நமக்கு உதவி செய்ய அவரது இலவச கிருபையை நம்மால் பெற முடியும். அதைத்தான்
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.